Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கடைகளில் கிடைக்கக்கூடிய பொசு பொசுன்னு நல்லா சாஃப்டாக milagai bajji எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். milagai bajji எல்லாருமே செய்வாங்க. ஆனால் மாவோட கண்டிஷன் எப்படி இருக்கணும், எப்படி மாவு கலந்துக்கணும் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி எந்த டயத்தில் மாவு எப்படி கலந்துருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து 1 கப் அளவு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். நமக்கு எவ்வளோ பஜ்ஜி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு, கடையில் வாங்கியிருந்ததாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கல. இப்போ வந்து கலருக்காக வேண்டி நான் ரெட் கலர் food கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வீடியோவுக்காக வேண்டி இது போல் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கை வச்சு மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா மாவு வந்து ஒரே டைமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா மாவு தண்ணியாகிடும். நம்ம மிளகாவில் வந்து ஒட்டாமல் தனியாக மிளகாய் தெரியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் ஒரு 2 நிமிஷம் இப்படி நல்லா கலந்து விட்டுகிட்டே இருந்தீங்கனாக்கா மாவு நல்லா சாஃப்டாக வரும். உங்களுக்கே தெரியும். பாருங்கள், தண்ணி வந்து நான் எந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன்னு பாருங்கள். மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இதுதான் கரெக்டான அளவு. அப்போ தான் வந்து மிளகாவோட நல்லா ஒட்டி பிடிக்கும். இப்போ மாவை தனியாக எடுத்து வச்சிடலாம். நாம் இப்போ வந்து பஜ்ஜி செய்கிறதுக்கு மிளகாய் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 5-6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை வந்து இது போல் 2ஆக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் முழுசாக போடுற மாதிரி இருந்தாலும் நடுப்புற இப்படி கீறி விட்டு போடலாம். ஆனால் இது போல் போட்டிங்கனாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உப்பு காரம் எல்லாமே உள்ளார வரையிலும் நல்லா சோர்ந்து போயிருக்கும். அதனால் இது போல் நல்லா 2ஆக கீறி விட்டுருங்க. இப்போ எல்லா மிளகாவுமே இது போல் 2ஆக கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா பகுந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா மிளகாவுமே இது போல் கீறி வச்சுருக்கேன். இப்போ இதை பஜ்ஜி செய்ய ரெடி ஆயிடுச்சு. மாவும் ரெடி ஆகிருக்கு. இப்போ ஆயிலை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நான் ஹீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் மாவு வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் மிளகாவை நல்லா டிப் பண்ணி எடுத்தீங்கன்னாக்கா மாவு ஃபுல்லாக கோட்டாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா இது போல் கை வச்சு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ எவ்வளோ கோட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருக்கணும். இது போல் இருந்தால் தான் நமக்கு பஜ்ஜி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா வந்து மிளகாய் மட்டும் தெரியும், டேஸ்ட்டு அவ்வளோவா இருக்காது. இப்போ நம்ம பஜ்ஜி வந்து முழுகிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். நான் இப்போ வந்து பஜ்ஜி போட்டப்போ எண்ணெய் வந்து லைட்டாக பபுள்ஸ் வந்துச்சு பார்த்திங்களா, அது போல் தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா பொறுமையாக வேகும். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கனாக்கா மேலே உள்ளது ஃபுல்லாக கருப்பாயிடும், உள்ளார அப்படியே மாவு இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக வச்சு நம்ம மிளகாய் பஜ்ஜியை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உடனே கரண்டி வச்சு திருப்பி விட்டுறாமல் பொறுமையாக ஒரு நிமிஷம் கழித்து, ஏன்னா நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி விடலாம். அதுவாகவே மேலே எலும்பி வரும், நல்லா புசு புசுன்னு இருக்கும். இதே போலவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லைட்டாக கரண்டி வச்சு இது போல் திருப்பி விடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். நம்ம மாவு எல்லாமே மிளகாவாக உள்ளார வரையிலும் மாவும் நல்லா மசாலாலாம் சேர்ந்துருக்கு. இது கடித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முழு மிளகாவாக போட்டால் அவ்வளோவா டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். அதனால் இதே போலவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா மிளகாய் பஜ்ஜினா குழந்தைங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் அதிக காசு கொடுத்து கடையில் வாங்காமல் மிளகாய் வாங்கிட்டு வந்து வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி கொடுங்க. இப்போ பாக்கி உள்ள மாவையும் இது போல் எடுத்துடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, பபுள்ஸ்லாம் அடங்கிட்டு எடுக்கணும். இப்போ நம்ம பாக்கி உள்ள மாவு எல்லாமே போட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இது கூட ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த மிளகாய் பஜ்ஜியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.